நண்பர்களே, மலச்சிக்கலை ஒரே நிமிஷத்துல இயற்கையா எப்படி போக்கலாம்னு தெரியுமா? இது ஒரு சூப்பர் டிப் பிளஸ் கூடுதல் வழிமுறைகள். முதல் டிப், சுடு தண்ணீர் பிளஸ் எலுமிச்சை. ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணீரில் அரை எலுமிச்சை பிழிஞ்சு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து குடிங்க. இது குடல் இயக்கத்தை தூண்டி மலத்தை மென்மையாக்குது. குடிச்ச உடனே வயிற்றை மெதுவா வட்டமா மசாஜ் பண்ணுங்க, குறிப்பா வலது பக்க கீழ்ப்பகுதியில். இது ஒரு நிமிஷத்தில் மலச்சிக்கலை தளர்த்த உதவுது. ஆய்வுகள் சொல்லுது, எலுமிச்சையில் உள்ள சிட்ரிக் அமிலம் செரிமானத்தை மேம்படுத்துது. மலச்சிக்கலை தடுக்க இன்னும் என்ன செய்யலாம்? தினமும் 2-3 லிட்டர் தண்ணீர் குடிங்க. ஏன்னா நீரிழப்பு மலச்சிக்கலுக்கு பெரிய காரணம். நார்ச்சத்து உணவுகள், பப்பாளி, வாழைப்பழம், ஓட்ஸ், பச்சை காய்கறிகள் சாப்பிடுங்க. உடற்பயிற்சி முக்கியம். 10 நிமிஷம் நடைப்பயிற்சி கூட குடலை ஆக்டிவா வைக்கும். மன அழுத்தத்தை குறைக்க மெடிடேஷன் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா மன அழுத்தம் குடல் இயக்கத்தை பாதிக்கும். எச்சரிக்கை, இந்த டிப்ஸ் பொதுவானவை. நீண்ட நாள் மலச்சிக்கல், வயிற்று வலி இருந்தா மருத்துவரை பாருங்க. கர்ப்பிணிகள் மருத்துவ ஆலோசனை பெறுங்க. இந்த சிம்பிள் டிப்ஸை ட்ரை பண்ணி மலச்சிக்கலை எளிதா போக்குங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.